ஆன் பண்ணிட்டியா?
ஆ.
இப்படி வா. கரெக்டாக இருக்கா?
Super super.
எல்லாம் தெரியுதா?
ஆ.
ஓகே. இது மாதிரி நம்ம இதயம் வந்து ஃப்ரெஷ்ஷாக புதுசாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா வந்து எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஒன்று சொல்கிறேன், என்னென்னா மாப்பிள்ளை சொல்லிட்டு ஆட்டோவில் போட்டிருக்கோம். ஆனால் மாப்பிள்ளை மாதிரி இருக்கணும்ல. ஏன்னா செல்லு ஆட்டோ நான் நேராக அப்படிண்ணே எதுக்குண்ணே நீ அதே அதுதான் வரும்.
ம். நேரம் தான் பண்ணிக்கிறேன்.
அப்படியே நேராக ஒரே ஒரே மாதிரி பிடி.
ம்.
ரொம்ப கரெக்டாக ஆட்டோ தெரியுதா?
ம்.
அப்படியே லெவலாக பிடி. என்ன சொல்கிறேன்னா, மாப்பிள்ளை சொல்லிட்டு இருந்தால் போதாது, மாப்பிள்ளை மாதிரி ட்ரெஸ்ஸிங் இருக்கணும். சரிங்களா? அதுக்கு தான் பண்ணிச்சு. தொப்பி எதுக்கு போட்டிருக்கேன்னா சொட்டெல்லாம் கிடையாது, முடி மொட்டை அடிச்சிருக்கேன், அதான் தொப்பி போட்டிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நிறையா பேர் வந்து எப்படி இருக்காங்கன்னா, வீடு கட்டிட்டு இடம் வாங்கி வீடு கட்டினதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா செட்டில் ஆகிட்டு தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, என் மனசில் பட்ட வரைக்கும், தலைவரே நீ கல்யாணம் பண்ணாலே செட்டில் ஆன மாதிரி, அதுக்கப்புறம் நீ இடத்த வாங்கி வீடாக கட்டி என்ன வேணால் பண்ணு. ஏன்னா கல்யாணம் பண்ணாதான்ப்பா நீ உனக்குன்னு ஒரு துணை வரும், மன குழந்தைங்க எல்லாம் இருக்கும், மாமியார் மாமனார் எல்லாம் வருவாங்க. அப்போதான்ப்பா நீ வந்து ஒரு அர்த்தமான ஆள். சரியா? இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போது ஒன்றும் இல்லை, நீ ஏன் இருக்க, உங்கள் தாத்தா பாட்டிகிட்ட போய் கேளு, நீ யாருக்காக வாழ்கிறேன்னு கேளு. அவங்க சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, நான் வந்து வாழ்கிறது வந்து என் பையனுக்காக வாழ்கிறேன், என் பேரனுக்காக வாழ்கிறேன்னு சொல்லுவாங்க. சரியா? அதேமாரி உங்கள் அப்பா அம்மாட்ட போய் கேளு, என்ன சொல்லுவாங்கன்னா, நான் எங்கள் அம்மாக்காண்டி வாழ்கிறேன், என் பிள்ளைங்களுக்காண்டி வாழ்கிறேன்னு சொல்லுவாங்க. சரியா? அடுத்தது உன்னை வந்து நான் கேட்குறேன், நீ கல்யாணம் ஆகலை, நீ யாருக்காக வாழ்கிறேன்னா நீ யாருக்காக வாழ்வ சொல்லுவ? சொல்லு. உனக்கு மனைவி இருக்கா, குழந்தைங்க இருக்கா? இல்லை. அப்போ யாருக்காக வாழ்கிற? அப்போ நீ யாருக்காக சம்பாதிக்கிற? யாருக்காக சம்பாதிக்கிற? எதுக்கு நீ சேவிங் பண்ணுற? அதை நான் கேட்குறேன். எதுக்கு நீ சேவிங் பண்ணுற? யாருக்காக வாழ்கிற? எதுக்காக உழைக்கிற? ஒரு மரமே இருந்தாலும், ஒரு மாமரமோ தென்னை மரமோ ஒரு வாழை மரமோ இருந்தாலும், அது வந்து அந்த பழங்கள் யாராவது சாப்பிட்டாதான் அந்த மரத்துக்கு மரியாதை, ஒரு கௌரவம், ஒரு பெருமை. அந்த மரத்திலே அந்த பழம் காய்ச்சி அந்த மரத்திலே அழுவி வீணாக போகிறது போனால் அது வந்து அந்த ம மரத்துக்கு பெருமை கிடையாது, கௌரவம் கிடையாது, அந்தஸ்து கிடையாது. அதுபோல் நீ மனுஷனாக பிறந்துட்டு இருக்குன்னா, சம்பாதிக்கிறேன்னா நீ என்ன பண்ணணும்? ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு மனைவி வச்சு பார்க்கணும், குழந்தைங்க வளர்க்கணும், ஸ்கூலில் சேர்க்கணும், நாளைக்கு பிற்காலத்தில் கட்டி கொடுக்கணும். நீ அதுக்கு வந்து கோடி கணக்கிலலாம் சம்பாதிக்கலாம் தேவையில்ல. உன்னால் முடிஞ்சு சம்பாதி, உனக்கு என்ன தெரியுமோ அதை செய். இப்போ எனக்கு தெரிஞ்சது நான் செஞ்சிட்ருக்கேன்னா, எனக்கு லவ் பண்ண தெரியாது தான், எனக்கு ஒரு பொண்ணை பார்த்து பேச தெரியாது தான், இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச விளம்பரம் பண்ணிகிட்ருக்கேன், போஸ்டர் அடிச்சிருக்கேன், ஊர் ஃபுல்லாக ஒட்ட போகிறேன். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வழியில் போவோம். எனக்கு ஏன் எனக்கும் ஒரு பாதை இருக்குது, அந்த பாதையில் போகிறேன். ஏதாவது கண்டிப்பாக எனக்கும் ரெஸ்பான்ஸ் வருது, நிறையா கால் ஃபோன் கால்லாம் வருது, நிறைய பேர் பேசுகிறாங்க. என்ன எட்டாவது ஒன்பதாவது பத்தாவது பன்னெண்டாவதுன்னு பண்ணுறாங்க. நான் எதிர்பார்க்குறது டிகிரி தான், வேறு ஜாதி மதம் தடை இல்லை, வரதட்சணை வேண்டாம், டிகிரி இருந்தால் போதும், நிறம் முக்கியம் இல்லை. எல்லாத்தையும் ஒதுக்கிட்டேன், படிச்சிருந்தா மட்டும் போதும், அதான் எதிர்பார்க்குறேன். அதை கூட சொல்ல முடியாது. டிகிரி யாரும் ஃபோன் பண்ணல, யாரும் ரெஸ்பாண்ட் பண்ணலைன்னா பன்னெண்டு பன்னெண்டு பத்துனா கூட ஓகே பண்ணிடுவோம் கொஞ்ச நாளில். ஏன்னா நம்ம வந்து நம்ம பொண்டாட்டிக்காண்டி நம்ம குழந்தைக்காண்டி வாழணும். ஆமாம், கடைசி காலத்தில் நம்ம வந்து நம்ம பிள்ளைங்களை நல்ல ஒரு இடத்துல கட்டி கொடுத்தோன்னு பெருமை வேணும். நிறைய சொல்கிறதுக்கு இருக்குது. தயவு செஞ்சு இடம் வாங்கிட்டு வீடு வாங்கிட்டு தான் கல்யாணம் பண்ண நினைக்காதீங்க, அப்போ செட்டில் நினைக்காதீங்க. கல்யாணம் பண்ணுங்க தயவு செஞ்சு. வயசை விட்டுறாதீங்க, வயசை விட்டிங்கன்னா திருப்பி வராது. சரிங்களா? ஓகே, அவ்வளோதான், வீடியோ முடிச்சுக்கலாண்ணே. இனிமேல் அடுத்த நாளைக்கு நாளைக்கு போட்டுக்கலாம். இருந்து அப்படியே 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 எப்படி இருக்கா? நல்லா இருக்கணே?
ம்.
இதான் ரைட் ஓகேவாண்ணே? நான் தான் மாப்பிள்ளை. எதுக்கு இப்படி நிற்கிறேன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க. என்னால் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணால் பாதுகாப்பாக வச்சு பார்த்துக்க தெரியும் எனக்கு. சரிங்களா? நல்லா பாதுகாப்பாக பார்த்துப்பேன், விட்டு போக மாட்டேன். ஓகேவாண்ணே?
கட் பண்ணி ஈவெண்ட் பண்ணி.